பார்க்கல சார், அர்ஜென்ட்டா ஒரு கேஸ் போட்டு சார், நாளைக்கே சார் ஒரு ஸ்டே வாங்கி கொடுத்தீங்கன்னா சார் எங்க இடத்த காப்பாத்திடுவோம் சார். நீங்க அந்த வழக்கு என்ன சொல்லுவார், ஐயா இந்த ஆவணங்கள்லாம் வேணும், பட்டா வேணும், சிட்டா வேணும், உங்க பத்திரம் வேணும், மூலப்பத்திரம் வேணும், மூலப்பத்திரத்துக்கு மூலப்பத்திரம் வேணும், அதுக்கு முன்னாடி பத்திரம் வேணும், இந்த சொத்து தொடர்பான எல்லா ஆவணமும் இருந்தாதான் உங்க தரப்பை நான் நீதிமன்றத்தை சொல்றது வசதியா இருக்கும், சரியா இருக்கும், அப்பதான் உங்களுக்கு நியாயமான தீர்ப்பு கிடைக்கணும் வக்கீல் சொன்னா அந்த வக்கீல் நீங்க நம்ப மாட்டீங்க. அந்த வக்கீலை நீங்க நம்ப மாட்டீங்க. இந்த வக்கீல் சரியில்லாத வக்கீல், இந்த வக்கீலுக்கு தெரியல ஒண்ணுமே. இன்னொரு மொக்க வக்கீல்கிட்ட போவீங்க, அவர் சொல்லுவார், ஜட்ஜ் எனக்கு தெரிஞ்சவர் தான், இருக்கிற பேப்பர் போதும், என்ன முட்டா போய் சொன்னா இவ்வளவு பத்திரம் கேட்டு இருக்கிற ரெண்டு துண்டு சீட்டை கூட நாளைக்கு ஒரு ஸ்டே வாங்கி கொடுத்துறேன், ஆனா ஒரு பத்து லட்சம் செலவாகும், நீங்க கொடுத்துருவீங்க. ஏன்னா மொதல் வக்கீல் நல்ல வக்கீல், உண்மையை சொன்னா கேட்க மாட்டீங்க. ரெண்டாவது வக்கீல் கமர்ஷியலான நல்ல வக்கீல், அவர் சொன்ன உடனே எல்லா பேப்பரையும் கொடுத்துருவீங்க. அவர் வாங்கி ஒரு மொக்க கேஸை போடுவார். போட்ட பிறகுதான் சொல்லுவாரு, அந்த பத்திரம் இருந்தா பரவாயில்ல, கொண்டு வந்து கொடுத்தா இப்போ ஒரு அமெண்ட்மெண்ட் ஒன்று போடணும் அப்படிம்பாரு. கிளைண்ட் அமெண்ட்மெண்ட் பண்ணணும். அந்த அமெண்ட்மெண்ட் பண்ண உடனே எதிர்பார்ட்டி மேலே தூக்கி போயிடுவோம், ஹைகோர்ட்டுக்கு போவோம், சுப்ரீம் கோர்ட்டுக்கு போவோம், கேஸ் நடக்காது. அதுங்காட்டி யாரோ வந்து மண்டையை போட்டுருவாங்க, வாரிசு சேர்த்துவோம். நீங்க செத்தாலும் எதிர்பார்ட்டி செத்தாலும் கேஸ் ஆகாம அப்படியே கிடக்கும். ஆனால் ஒரு வழக்கை பொறுத்தவரை தம்பி Paranjothi Pandian சொல்லக்கூடிய செய்தி வள்ளுவனையும் ஔவையாரையும் வம்புக்கிருக்கின்றார். பத்து ரூபாய் மாநில செயலர் வழக்கறிஞர் சதீஷ்குமார் அடிக்கடி ஒரு கதை சொல்லுவார். அஞ்சு நிமிஷம் முடிச்ச அந்த கதையை சொல்லிட்டு, திருக்குறள் முனுசாமி அவர்கள் மிகப்பெரிய எழுத்தாளர், உங்களுக்கு எல்லாம் தெரிந்த எழுத்தாளர். அவருக்கு சர்க்கரை நோய் அதிகமாகி கொஞ்சம் பாதிப்பு ஏற்பட்டுச்சு. அலோபதி மருந்தெல்லாம் பார்த்துட்டு சரிப்பட்டு இல்லை. ஒரு சித்த வைத்தியரை பார்க்கலான்ட்டு கோயம்புத்தூர் போயிருந்தார். அந்த சித்த வைத்தியர் என்ன மாதிரி உயரமானவர், பாருங்க பேச்சாளர் மேடை வச்சாவே நான் தெரிய மாட்டேன், என்ன மாதிரி கொஞ்சம் உயரமானவர். திருக்குறள் முனுசாமிக்கு திருவள்ளுவர் மீது மிகப்பெரிய காதல். அந்த சித்த வைத்தியரை போய் பார்த்தோன்னே, ஐயா ரெண்டு இட்லி கூட திங்க முடியல, சுகர் அதிகமாயிடுச்சு, எனக்கு கொஞ்சம் வைத்தியம் சொல்லுங்க அப்படின்னு இருக்காரு. திருக்குறள் முனுசாமி பார்த்து அந்த சித்த வைத்தியர் கேட்டார், உன் வள்ளுவன் என்ன சொல்றான், நோயை பத்தி உன் வள்ளுவன் என்ன சொல்றான் அப்படின்னு ஒரு திருக்குறள் சொன்னார். நோய் நாடி நோய் முதல் நாடி அது தனிப்ப வாய்ப்ப செயல். நோய் எங்கிருந்து வந்துச்சு, எப்படி வந்துச்சு, இதை கண்டுபிடிச்சு அந்த நோய்க்கு வைத்தியம் பாருடான்னு வள்ளுவன் சொல்லியிருக்கான். உடனே அவர் சொன்னார் சித்த வைத்தியரை, இந்த வள்ளுவன் சொன்னதை கேட்காத, ஔவையார் சொன்னதை கேளு, நோய் அண்ட விடு, நோய் அண்டக்கூடாதியா அப்படின்னு கோபம் வந்துருச்சு. நீ வள்ளுவனே குறை சொல்லிட்டியா, உன் வைத்தியம் பலிக்குமா அப்படின்னு கோச்சிக்கிட்டாரு. அப்புறம் அந்த வைத்தியம் பலிச்சது. நம்முடைய தம்பி Paranjothi Pandian சொல்ற விஷயமும் அதுதான். உங்களுடைய நிலம் சார்ந்த பிரச்சனை வந்து விட்டது, அது நீதிமன்றத்துக்கு போகணுமா, வக்கீல போய் பார்க்கணுமா, பிரச்சனையை தீர்க்கணுமா முடிவு பண்ணதுக்கு முன்னாடி அந்த நிலம் சார்ந்த பிரச்சனை உங்களுக்கு எப்படி வந்தது, அந்த நிலம் எப்படி வந்தது, அந்த நிலம் யார் மூலமாக வந்தது, மூல ஆவணங்களை, வருவாய்த்துறை ஆவணங்களை ஒவ்வொன்றையும் எடுத்து பார்க்கணும், கண்டுபிடிக்கணும். அதில் பிரச்சனை எப்படி வந்தது, நோய் எப்படி வந்தது, அந்த நோய் வந்ததுக்கான காரணத்தையும் கண்டுபிடிக்க வேண்டும், வந்த வழியையும் கண்டுபிடிக்க வேண்டும். இதை எல்லா ஆவணங்களையும் முழுமையா கையில் எடுத்துட்டா, தோண்டி எடுத்துட்டா உங்களுக்கான நியாயம் கிடைத்துவிடும். அம்மாவோட சொத்து சொன்னாங்க, சொத்து இவங்களுக்கு சொந்தமானது. எவனோ ஒரு களவாணி பையன் குறுக்கால புகுந்து இவங்க சொத்தை ஆட்டையை போட்டு உயில் எழுதிட்டான். அந்த உயிலை அடிப்படையை வச்சு நிறைய பத்திரம் பண்ணி வருவாய்த்துறை ஆவணங்களை திருத்திட்டாங்க.
இதெல்லாம் கண்டுபிடிச்சு சரி பண்ணாம ஒரு வழக்கை போட்டு கோர்ட்டுக்கு போனா வழக்கு நடக்கும், தீர்ப்பு கிடைக்கும், சொத்து கிடைக்காது. சொத்து கிடைக்காது. சொத்து கிடைக்கணும், நம்முடைய உரிமை நிலைநாட்ட பண்ணோம்னா அந்த சொத்துக்கான உண்மையான உரிமை மூலத்தை, உரிமையான ஆவணங்களை கண்டுபிடிக்க வேண்டும். அதற்கு நீங்கள் பயன்படுத்த வேண்டிய விஷயம், நாங்க போய் கிராமத்தில் சொல்றோம், ஊழலை ஒழிப்பதற்கு தகவல் உரிமை சட்டத்தை பயன்படுத்தணும்னு சொல்லிட்டு இருக்கிறோம். அமைச்சரை கேள்வி கேட்பதற்கு தகவல் உரிமை சட்டத்தை பயன்படுத்துங்க, ஜனாதிபதியை கேள்வி கேட்பதற்கு தகவல் உரிமை சட்டத்தை பயன்படுத்துங்க, கவர்மெண்ட் ஆய்வு செய்வதற்கு, அரசாங்கத்தை ஆய்வு செய்வதற்கு தகவல் உரிமை சட்டத்தை பயன்படுத்தணும்னு சொல்றோம். இதெல்லாம் பொது பிரச்சனையை போராடுறதுக்கு. சொந்த பிரச்சனையை தீர்ப்பதற்கும் தகவல் உரிமை சட்டத்தை பயன்படுத்த முடியும். சொந்த பிரச்சனைகளை தீர்ப்பதற்கும் சொந்த பிரச்சனை எப்படி வந்தது என்கிற விஷயத்தை கண்டுபிடிப்பதற்கும் தகவல் உரிமை சட்டங்கிற மிகப்பெரிய உன்னதமான சட்டத்தை பயன்படுத்த முடியும். மாமியும் ஐயாவும் அதற்கு எடுத்துக்காட்டு. போனாங்க, அமைச்சர் ஆய்வு செய்த மாதிரி டூ ஜேல கள ஆய்வு செஞ்சாங்க, எடுத்தாங்க பத்திரத்தை. இப்ப பிரச்சனை தீர்வை நோக்கி போகின்றது. தீர்வு கிடைக்கின்ற பொழுது உண்மையான தீர்வாக, நிரந்தர தீர்வாக கிடைக்கும், நிரந்தர தீர்வாக கிடைக்கும். அதை தான் தம்பி பரஞ்சோதி பாண்டியன் வள்ளுவர் என்ன சொன்னாரோ, ஔவையார் என்ன சொன்னாரோ, ரெண்டையும் சேர்த்து முழுமையான ஒரு தீர்வை கொடுப்பதற்கு தொடர்ச்சியாக புத்தகங்களை எழுதி கொண்டிருக்கின்றார். அவருடைய புத்தகங்கள் அடிக்கடி வந்துக்கிட்டே இருக்கும், இன்னும் நிறைய வரும். அவரு புத்தகங்களோடு நிறுத்ததில்லை, சோம்பேறிகளான எங்களை கூட புத்தகங்கள் எழுத வச்சிடுறாரு. என்னை வந்து பார்த்தா சொன்னார், அண்ணே இந்த பச்சை மையை பத்தி சொல்லிட்டே இருக்கிறீங்க, சாதாரண மனுஷன் அரசாங்கத்தில் சம்பளம் வாங்காதவன் பச்சை மையில கையெழுத்து போடலாம்னு சொல்றீங்க. நாங்களாம் நினைச்சிட்டு இருக்கிறோம் கெஸ்டட் ஆபீசர் பெரிய அதிகாரிகள் மட்டும்தான் பச்சைங்களை கையெழுத்து போட முடியும், படிக்காத மனுஷன் பச்சைங்களை ரேக வைக்க முடியாதுன்னு சொல்லிட்டு நினைச்சிட்டு இருக்கிறோம். ஆனா நீங்க சொல்றீங்க, வீடியோ போட்டீங்க, சாதாரண குடிமகன் அரசாங்கத்துல சம்பளம் வாங்கலையா, அவன் பச்சைங்களை கையெழுத்து போடலாம் ரேக வைக்கலாம்னு சொல்றீங்க, இது ஒரு புத்தகமா போட்டா பரவாயில்லைன்னு சொன்னார். நான் ஒரு எட்டு பத்து சின்னதா ஒரு புத்தகம் போட்டு இலவசமா கொடுத்தேன், பல லட்சம் காப்பி போச்சு. இன்னைக்கு எந்த ஊர்ல போனாலும் நிறைய பேர் பச்சைங்க ரேக வச்சுட்டு இருக்காங்க, பச்சைங்களை ரேக வச்சுக்கிட்டு இருக்காங்க. இங்க ஒரு தம்பி வந்திருந்தார் தென்காசி மாவட்டத்திலிருந்து. அவர் கலெக்டர்கிட்ட போய் பச்சைங்களை கையெழுத்து போட்டு மனு கொடுத்தார். மாவட்ட ஆட்சியர் கேட்டார், என்ன பச்சைங்களை கையெழுத்து போட்டுக்க ஜெயிலுக்கு போயிருவேன். அவர் சொன்னார், ஐயா சாதாரண குடிமகன், நான் படிக்காதவன், எட்டாம் கிளாஸ் ஃபெயிலானவன், நான் பச்சைங்களை கையெழுத்து போடக்கூடாதுன்னு ஐயா சொல்றீங்க, நீங்க ஜில்லா கலெக்டர், ஐஏஎஸ் படித்தவர், பெத்த படித்தவர், உங்களுக்கு தெரியும், நான் பச்சைங்களை கையெழுத்து போடக்கூடாது, எளிய மனுஷன் பச்சைங்களை ரேக வைக்கக்கூடாது, கையெழுத்து போடக்கூடாதுன்னு ஒரு சட்டத்தை எடுத்து காட்டுங்க ஐயா, உங்களுக்கு ஒரு கோடி ரூபாய் பரிசு தரேன், ஒரு கோடி ரூபாய் பரிசு தரேன் அப்படின்னு சொன்ன உடனே உன்னை மத்தியானம் பார்த்தாரு, வெயிட் பண்ண அப்படின்னாரு. மத்தியானம் கூப்பிட்டு, தம்பி உனக்கு என்ன பிரச்சனை, அதெல்லாம் தீர்த்தரோம், இனிமேல் இங்க மட்டும் பச்சைகளை போடாத, மற்ற இடத்தெல்லாம் போட்டு. இப்படி ஒரு சட்டம் இருக்கின்றது. சாதாரண மனிதன் பச்சைகளை கையெழுத்து போடலாம், பச்சைகளை கை நாட்டு கூட நாம் வைக்கலாம். பஞ்சாயத்து தலைவர் பச்சைகளை கையெழுத்து போட முடியாது, சென்னை மாநகராட்சி மேயர் பச்சைகளை கையெழுத்து போட முடியாது, வணக்கத்திற்குரிய மேயர்கள் பச்சைகளை கையெழுத்து போட முடியாது, நகரமன்ற தலைவர் பச்சைகளை கையெழுத்து போட முடியாது, மாநகராட்சி உறுப்பினர் பச்சைகளை கையெழுத்து போட முடியாது. ஆனால் டீக்கடை வைத்திருப்பவர், பள்ளிக்கூடத்து பக்கத்திலே போகாதவர் பச்சைகளை கையெழுத்து போடலாம். தமிழ்நாடு முழுசும் தெரிவதற்கு காரணம் தம்பி பரஞ்சோதி பாண்டியன் என்னை தூண்டி விட்டது. தம்பி பரஞ்சோதி பாண்டியன் என்னை தூண்டி விட்டது. தம்பி காமன் மேன் சொன்னார், அந்த காமன் மேன் சிம்பிளை கொடுத்தது ராசிபுரத்துக்காக தான்.
ஆர் கே நா லக்ஷ்மணன் அப்படின்னு ஒரு எழுத்தாளர், அவர் தான் காமன் மேனுக்கான சிம்பிளை கொடுத்தார். அதனால எங்கூர் சொத்து தம்பி காமன் மேன். அவர் சொல்லவும் சொன்னாரு, யூடியூப் காணாம போயிரும், வீடியோ காணாம போயிரும், எழுதின புத்தகம் மறையாதுன்ட்டு. தம்பி எழுதி கொண்டிருக்கக்கூடிய பரஞ்சோதி பாண்டியன் எழுதி கொண்டிருக்கக்கூடிய புத்தகங்கள் மறையாது. அது மறையாமல் இருப்பது இருப்பதோடு நிறைய பேர்த்துடைய சொத்து மறைந்து போன சொத்துக்களை மீட்டுக் கொடுத்து கொண்டிருக்கின்றது. அடித்தட்டு மக்களுடைய சொத்துக்களை மீட்டுக் கொடுத்து கொண்டிருக்கின்றது. ஜெயிக்கவே முடியாது நினைத்த எளிய மக்களுடைய சொத்துக்களை மீட்டுக் கொடுத்து கொண்டிருக்கின்றது. பலருடைய நிலம் கனவை, சொத்து கனவை, குடும்பத்துடைய கௌரவத்தை, மானத்தை பரஞ்சோதி பாண்டியன் என்ற எளிய மனிதனின் புத்தகம் மீட்டுக் கொடுத்து கொண்டிருக்கின்றது. அவருடைய பணி மேலும் மேலும் சிறக்க வேண்டும். அஞ்சு புத்தகம் வெளியே வந்திருக்கு. இது பத்தாது, இது பத்தாது, இது பத்தாது. ஒரு உயர்நீதிமன்ற வழக்கறிஞரை, வெளிமாநிலத்தில் வேலை செய்யக்கூடிய உயர்நீதிமன்ற வழக்கறிஞரை பார்ப்பதற்காக சென்றிருந்தோம். அவருடைய புத்தக அலமாரியில் பல்வேறு புத்தகங்கள் இருந்தது. அதன் நடுவிலே தம்பி பரஞ்சோதி பாண்டியன் புத்தகமும் இருந்தது. ஒரு உயர்நீதிமன்ற நீதிபதி வீட்டில் அவருடைய புத்தக அலமாரியில் தம்பி பரஞ்சோதி பாண்டியனுடைய புத்தகம் இருந்தது. மிகப்பெரிய மகிழ்ச்சி. அதெல்லாம் எனக்கு பெருசா மகிழ்ச்சி இல்லை. கிராமங்களுக்குள்ளார போகக்குள்ள அடித்தட்டு மக்களுடைய வீடுகள்ல, எளிய மக்கள் வீடுகள்ல தம்பி பரஞ்சோதி பாண்டியனுடைய புத்தகம் பைபிள் போல், குரான் போல், பகவத்கீதை போல தம்பி பரஞ்சோதி பாண்டியனுடைய நிலம் உங்கள் எதிர்காலம் என்கின்ற புத்தகம் வந்து கொண்டிருக்கின்றது, இருந்து கொண்டிருக்கின்றது. இதுதான் மிகப்பெரிய வெற்றி. இந்த வெற்றியை தம்பி தொடர வேண்டும். அதற்கு எங்களுடைய பங்களிப்பு இருக்கும் இருக்கும் என்கின்ற செய்தியோடு தம்பி ஒரு செய்தியை சொன்னாப்ல, பரஞ்சோதி பாண்டியன் சொன்னாரு, கொஞ்சம் மிரட்டினப்ப நாங்க ஒரு வீடியோ போட்டுன்ட்டு. அது எங்களுடைய கடமை. தம்பி பரஞ்சோதி பாண்டியனை மிரட்ட வேண்டும் என்று யாராவது நினைத்தால், அவரோடு மோத வேண்டும் என்று நினைத்தால் எட்டு லட்சம் பத்து ரூபாய்க்கு தொண்டனை தாண்டித்தான் தொட முடியும். இவருக்கு மட்டுமல்ல, தமிழ்நாட்டுடைய சமூக சேவை செய்து கொண்டிருக்கக்கூடிய சமூக ஆர்வலர்கள், தகவல் ஆர்வலர்கள், சூழல் ஆர்வலர்கள், கனிம கொள்ளைக்கு எதிராக போராடி கொண்டிருப்பவர்கள், மனித உரிமை போராளிகள், இவர்களுக்கு யாருக்கு பிரச்சனை என்றாலும் பத்து ரூபாய் இயக்கம், தகவல் ஆர்வலர்கள் வேடிக்கை பார்க்க மாட்டோம். முதல் வரிசையிலே வந்து நிற்போம், நிற்போம், நிற்போம். நன்றி, வணக்கம்.
அண்ணனுக்கு அக்கிமன் அவர்கள் சால்வை அணிவிப்பார். அன்பளிப்பை நான் கொடுப்பேன்.
சமூக ஆர்வலருக்கு பாதுகாப்பு என்கின்ற சொல்லோடு மட்டும் இல்லாமல் கடந்த மாதத்தில் வேலூரிலும் வரக்கூடிய மே மாதத்திலே விருதுநகரிலும் தொடர்ந்து அத்துணை மாவட்டத்திலையுமே அருமைக்குரிய அண்ணன் த நல்வினை அண்ணன் கொண்டு போய்கிட்டு இருக்காங்க. சொல்லோடு நில்லாமல் செயலோடு செய்து கொண்டிருக்கக்கூடிய அருமை அண்ணன் நல் நல்வினை அண்ணன் அவர்களுக்கு இந்த புத்தக வெளியீட்டு விழாவிலே கலந்து கொண்டு வாழ்த்துரை வழங்கியமைக்காக எழுத்தாளர் நம்முடைய பரஞ்சோதி பாண்டியன் அவர்களுக்காக நான்
ஹலோ, நான் என்டி சார் பேசினோன்னு புரட்டுடலான்னு நினச்சேன். பட் ரொம்ப காஸ்ட்லி மிஸ்ஸாக இருக்கும். ரொம்ப நல்லா பேசினார். ரொம்ப இப்படி தான் மேடை பேசணும், இப்படி தான் பேசணும் போல இருக்கு, ஆக்ரோஷமாக. Thank you sir. எங்களுக்கு உங்கள் உதவியும் தேவைப்படும், உங்களை கான்டாக்ட் பண்ணுறோம்.